வணக்கம். US77 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஆன்மீக தலத்துக்குங்க. திடீர்னு நாங்கள் எவ்வளோ நாள் இந்த பக்கம் நாங்கள் போயிருக்கோம். ஆனால் இந்த கோயில் இப்படிப்பட்ட ஒரு அழகான கோவில் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் திடீர்னு அன்றைக்கி புறப்பட்டோம். திருவண்டார் கோவிலுக்கு போகலாமே அப்படின்னு கேட்டு நாங்கள் வந்தோம். இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரிலாம் கேட்டிங்கன்னா வரலாறு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இங்கிருந்தே பாருங்கள், மூலவர் இங்கிருந்தே நேராக காட்சி தராரு. எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இது வெளியே, நான் வெளியே இருக்கேன். கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் பாருங்கள், அவ்வளோ தூரம்லாம் கரெக்டாக சொல்ல தெரியல. அந்த மாதிரி இடத்துல இருந்து நான் இந்த கோயிலை சுற்றி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாலே எனக்கு பெரிய சந்தோஷங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருவண்டார் கோவில் அப்படின்ற ஒரு ஊர் தான். ஆனால் இது விழுப்புரத்துலேருந்து போகும்போதும் நம்மளுக்கு திருவண்டார் கோவில்னு இங்கே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வரும்போதும் திருவண்டார் கோவில்னு அது ஸ்டாப்பிங் உண்டு. ஆனால் ஹைவேலாம் இப்போ வந்ததுனால நல்ல ரோடு வசதியோட சூப்பராக கோவில் வந்து ரோட் பக்கத்திலே நீங்கள் காரில் போனாலும் சரி பைக்கில் போனாலும் நல்ல அழகான இடம் வசதியோட இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் யாருக்கு எங்கே நாங்களே சின்ன பிள்ளையிலேருந்து போனது கிடையாது. ஆனால் சொல்லுவாங்க, நாங்கள் போனது கிடையாது. ஆனால் மிக மிக பழமை வாய்ந்த கோயிலாங்க. இந்த கோவிலில் இன்னொன்று இருக்குது. என்னன்னா இந்த கோவிலுக்கு கொடிமரம் கிடையாது. இந்த கோவில் நுழையும் போதே நாங்கள் கவனிக்கலை. ஆனால் அங்கே கோயில் குருக்கள் வந்து சுவாமி தீபாரதனா முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வரப்போ வெளியே பேசிகிட்டு இருந்தோம் கொஞ்ச நாழி. அப்போ அவர் சொன்னார், இந்த கோவிலுக்கு கொடிமரமே கிடையாது. இந்த கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது எப்படின்னா தேவார பாடல் பாடப்பட்ட இடம். ஞானசம்பந்தர் வந்து கோவிலுக்கு சென்று வழிபட்டதாகவும் சொல்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக நல்ல வனத்தில், நந்த வனத்தில் நம்ம ஈஸ்வரன் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதுமாதிரி ரொம்ப மனசுக்கு ஒரு அமைதி வேணும்னா இந்த மாதிரி ஒரு திருத்தலத்துக்கு அதனுடைய வரலாறுலாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இக்கோயில் பேர் இருக்கிற அந்த ஈஸ்வரன் பேர் பஞ்சநந்தீஸ்வரர் கோவில் என்று சொல்கிறாங்க. சம்பந்தர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபடும் போது எட்டி பார்க்குற மாதிரி சிவனே சரிஞ்ச நிலையில் காட்சி தராரு. அந்த அளவுக்கு இந்த கோயில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஈஸ்வரனோட அழகு. இது தேவாரம் பாடல் பெற்ற தலம். இக்கோவில் வந்து ஒரு சிவன் கோவில் தான், வேறு எந்த மூர்த்திகளும் இங்கே இல்லை. திரிபுர சுந்தரி அம்மன் பேர் திரிபுர சுந்தரி. இது ஞானசம்பந்தர் வந்து இங்கே சாமி கும்பிட்டதா சொல்லியிருக்காங்க. தேவாரம் பாடல் பெற்ற தலம்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொன்று இருக்குங்க. இந்த கோவில் வந்து நம்ம ராஜராஜன் கட்டிய பெரிய கோவிலுக்கு முன்னாடியே இந்த கோவில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எப்படின்னா, அந்த கோவில் கோபுரம் எப்படி இருக்கோ அதே மாதிரி வடிவத்தில் தான் இந்த கோயில் கோபுரமும் இருக்குது அப்படின்னு சொன்னார் குருக்கள். அதுக்கப்புறம் தான் நான் வேக வேகமாக இங்கே மரத்தெல்லாம் நான் ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு நான் வந்து அந்த கோபுரத்தை எடுக்கணும்னு நான் வேகமாக வெளியே வந்தேன். திருவண்டார் கோவிலில் வந்து அவ்வளோ ஃபேமஸாக அப்படின்னு சொல்லி எங்களை வந்து மெய்மறக்க வச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மணியும் இந்த கோபுரமும் பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக அந்த பெரிய கோவில் ஞாபகம் தான் வருது. திரிபுர சுந்தரியும் சிவனும் காளி மேலே உட்காந்து அருள் புரிகிறாங்க. ரொம்ப அழகான கோவிலுங்க. நீங்கள் வாய்ப்பு இருக்கும் போது இந்த கோவிலுக்கு வாங்க. நல்ல மனசு அமைதியோட தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் மத்தியில் இருக்கிறதுனால நல்ல சுத்தபத்தமாக பரிமாறுறாங்க. நல்லா இருக்குது இடம் நீட்டாக. அதனால் இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு நம்ம ஆதரவு கொடுத்து நம்ம மக்கள் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறேன். திருவண்டார் கோவில் பஞ்சநாதீஸ்வரர் வடுகீஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய்.